ஹலோ நண்பர்களா, சகோதரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோழி வளர்ப்பு. கோழி வளர்ப்புனா எல்லாம் நினச்சிக்கிட்டாங்க ஈஸியாக வளர்த்தலான்னு. கோழி வளர்ப்புங்க ஒரு திடீர்னு எல்லாம் என்ன செய்றாங்க, கோழி பண்ணை வளர்க்கிறேன்னு சொல்லி 200 கோழி 300 கோழி வாங்கி வளர்க்குறாங்க. அந்த 200 கோழி 300 கோழி வளர்க்கும் போது திடீர்னு ஒரு சீக்கு வந்துருச்சுன்னா அது அனுபவம் இல்லாமல் ரெக்கையை தொங்கிக்கும், வெள்ளை கழிச்சல் வரும், சீக்கு வரும், சளி பிடிக்கும். அது கூட மருந்து கரெக்டாக கொடுக்கலன்னா பண்ணையே காலியாகிடும், நஷ்டமாக வரும். அதனால தான் பூட்டிட்டு போகிறது தான். ஆரம்ப ஸ்டார்டிங்கில் ஒரு 30 டு 50 கோழி வாங்கி வளங்க. ஒரு வருஷத்துக்கு சும்மா ஒரு 6 மாதத்துக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த 30 டு 50 கோழி வச்சா ஒரு நாளைக்கு 10 முட்டை வந்தால் போதும். 10 முட்டை வந்து 30 முட்டை, 30 முட்டையில் நீங்கள் இன்குபேட்டர் வாங்கி வச்சு, ஒரு சின்னதாக இன்குபேட்டர் வாங்கி வச்சு அடவு வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 200 குஞ்சு பொரிச்சு எடுத்தாலே போதும் தரமாக. 200 குஞ்சு எடுத்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சு 60 ரூபா, ஒரு மாதம் குஞ்சு ஒரு நாள் குஞ்சு 60 ரூபா, ஒரு மாதம் குஞ்சு 110 ரூபா, 120 ரூபாய்க்கு விற்கிது. அப்போ ஒரு மாதம் குஞ்சு 200 குஞ்சு விற்றுனா என்னாச்சு? 12,000 ரூபா, 6,000 ரூபா 100 குஞ்சுக்கு 12,000 ரூபா. அதே போல் ஒரு மாதம் குஞ்சு விற்றுனா 24,000 ரூபா, 22,000 ரூபா எடுக்கலாம் நம்ம. புரியுதாங்க? அதனால காசு நல்ல வருமானம் இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள், கொஞ்சமாக வளங்க, முயற்சி பண்ணி பாருங்க. எப்போதுமே கோழி வளர்ப்பில் ஒரு வெற்றி பெறலாம். கொஞ்சமாக வளர்த்து முயற்சி பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.